தங்கமயில் வழங்கும் அட்டகாசமான பிக் பாக்ஸ் ஆஃபர். உங்களுக்கான சிறந்த சலுகையை நீங்களே தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு. இன்றே விரைந்திடுங்கள்.
டக்கு டக்குன்னு ஞாயிற்றுக்கிழமை வந்துடுது.
ம்.
ம்
<laughs> நமக்கு கொஞ்சம் டக்குன்னே வந்துருதுல்ல ரொம்ப. ஓகே.
இவ்வளவு வேகமா நாட்கள் ஓடுதுங்கிற மாதிரி தான் இருக்கு ஒவ்வொரு கமெண்ட் ஷோ பண்றப்பவும். ஏன்னா எல்லா ஷோ நம்ம நின்றுட்டு பண்ணிக்கிட்டு இருப்போம், உட்காந்து பண்றப்ப ஒரு ரிலாக்ஸ் மூடு வரும், அதுக்குள்ள உட்காந்து பண்றப்பங்கிற ஒரு மூடுமே எனக்கு வந்து வரும்.
ஆமா. ம். வந்திருக்கு. அத தாண்டி ஞாயித்துக்கிழமை ரொம்ப டக்குன்னு போயிருது. அது வேற ஒரு பிரச்சனையா இருக்கு பலருக்கும். ஆ.
ஓகே, கடந்த வாரம் நிகழ்வுகள் எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்க. அப்படி நிறைய கேள்விகள் வந்திருக்கு, நம்ம ரேட்டில அதை பத்தி பேசலாம். Welcome to the imperfect show. நட்ராஜுங்கிற நேர் வந்து india pakistan பிரச்சனையை நீங்க பேசிட்டு இருக்கீங்க, இப்ப china வந்து அருணாச்சல் பிரதேஷ்ல பல இடங்களை பேரை மாத்திருக்காங்களாமே இந்த சூழ்நிலையில, அதை பத்தி பேசுங்க, எங்கேயும் செய்தியே வரமாட்டேங்குதுங்கிறத வந்து கரெக்டா கேட்டிருக்காரு நம்ம நேயர்.
ம். ஆமா. அது ரொம்ப காலமா சொல்ட்டு இருக்காங்க. இப்போ போராட்டம்லாம் நடந்திருக்காம் அந்த பகுதியில.
ஆமா, இப்ப முதல்ல இந்தியா சீனா அந்த எல்லையை வந்து பார்க்கலாம்.
ம்.
மொத்தம் மூணாயிரத்தி நானூத்தி எண்பத்தெட்டு கிலோமீட்டர் எல்லையை வந்து பகிர்ந்துக்குது இந்தியாவும் சீனாவும். ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட், சிக்கிம், அப்புறம் arunachal pradesh வந்து வரும்.
ம்.
இப்போ arunachal pradesh வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு அறுபது வரைக்குமே அந்த எல்லையில ஒரு சுமூகமா தான் போயிட்டு இருந்தது. அறுபத்தி ரெண்டுல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு வாரம் வந்தப்ப ஒரு பெரும் பகுதியை அருணாச்சல் பிரதேசல சீனா வந்து எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணு ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி யூனியன் பிரதேசமா அறிவிக்கிறாங்க.
ம்.
அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பிப்ரவரி இருபது ஒரு எல்லையோர மாநிலமா வந்து மாற்றப்படுது. இப்போ அருணாச்ச அருணாச்சல் பிரதேச பொறுத்த வரைக்கும் அங்க இருபத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட், அறுபது சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அருணாச்சல் பிரதேசல சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சது.
ம்.
அதுல நாற்பத்தஞ்சு இடங்கள், நாற்பத்தாறு இடங்கள் வென்றது பிஜேபி தான். ஒரு ஒரு இடம் மட்டும் தான் காங்கிரஸ் வந்து கிடைச்சிருக்கு. காங்கிரஸ் அங்கே தொடர்ச்சி வந்து எரியப்பட்டிருக்கு.
ம்.
இப்ப மூணு டைமா அங்க வந்து பிஜேபி தான் ஆட்சியில் இருக்காங்க. இப்ப தொடர்ந்து வந்து அங்க சீனா எல்லை மீறுறது, பேர் வைக்கிறதுங்கிறத தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எப்ப பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தலாய் லாமா அருணாச்சல் பிரதேசத்துக்கு வராரு. அப்பதான் இந்த பேர் வைக்கிறதுங்கிற ஒரு கான்செப்டை சீனா வந்து நடைமுறை வந்து படுத்துறாங்க அவங்களுடைய நாட்டுல.
ஓகே. ஆ.
ஆஹ் அந்த arunachal pradesh முழுக்க சங்நனான் அப்படிங்கிற பேர்ல தான் அழைக்கிறாங்க.
ஓ!
இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல பல இடங்களுக்கு பேர் மாத்தி வச்சாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பேர் மாத்தி வச்சாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாத்தினாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாத்தினாங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அஞ்சாவது முறையா மாத்திருக்காங்க. இப்ப இருபத்தி ஏழு இடங்களுக்கு பேரு மாத்தி இருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
அதுல பதினஞ்சு மலை, ரெண்டு நதிகள், அப்புறம் நாலு கணவாய்கள், ஒரு ஏரி, அஞ்சு மக்கள் வாழும் குடியிருப்பு பகுதிகள், மொத்தம் இருபத்தி ஏழு இடங்களுக்கு பேர் மாத்திருக்கு சீனா. இப்ப அங்க இருக்கிற பிஜேபி கவர்மெண்ட், அதே மாதிரி அங்க இருக்கிற தேசியவாதிகள் எல்லாருமே சீனாவுக்கு எதிராக தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அது பெரிய அளவுல ஊடகங்கள்ல வரமாட்டேங்குது.
ம்.
ஏன்னா நம்ம இந்தியாவிலே எல்லையோரம் இருக்கிறது arunachal pradesh தான். அந்த பேரு காரணம் என்னன்னா அங்கதான் சூரிய உதிக்கிற ஒரு பூமி அருணாச்சல், arunachal pradesh அப்படின்னு வந்து அழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ஓகே. ம்.
பெரும்பாலும் செய்தி என்ன நடக்குது arunachal pradesh தான் ராகுல் காந்தி கேட்பாங்க, மல்லிகார்ஜுன கார்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அங்க தொடர்ந்து அவங்க பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் போராட்டம் அங்க பெரிய அளவுல வந்து போய்கிட்டு இருக்கு.
ஆமா. அந்த ஹவாய்ங்கிற பகுதியில அந்த ஏரியா மக்கள் எங்க ஏரியாவுக்கு நீங்க எப்படி china பேர் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி போராட்டம்லாம் பெரிய போராட்டமே நடத்தியிருக்காங்க.
ம்.
பட் இங்க மத்திய அரசுல இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை, எதுவுமே நடக்காத மாதிரி அவங்க ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பேர் சொல்றதுனாலயே அது அவங்க இடமா மாறிடாது. ஒரு கேலி கூத்தை தான் பாக்குது இந்தியா வந்து கேலி கூத்தை தான் பாக்குது.
ம்.
எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கண்டனம் வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. நீங்க பேரு மாத்தினா உங்க உங்க பகுதி ஆயிடாது அப்படிங்கிறாங்க. இல்ல திபெத் வேற அவங்களோட பகுதி, அவங்களும் வந்து அருணாச்சல் பிரதேசத்துல ஒரு பகுதி எங்களோடதுன்னு சொல்றாங்க. இப்ப அருணாச்சல் பிரதேசத்தை பாக்குறப்ப நார்த்ல வந்து china இருக்கு, இதே வெஸ்ட்ல பாக்குறப்ப பூட்டான் இருக்கும். அதே மாதிரி வெஸ்ட்ல வந்து நம்ம மாநிலங்கள் அசாம் போன்ற மாநிலங்களும் இருக்கு.
ம்.
அதே மாதிரி கொஞ்சம் அந்த தென் கிழக்குல பாத்தீங்கன்னா மியான்மர் வந்து இருக்கு. இப்போ நிறைய நாடுகள் சுத்தி தான் இருக்கு அருணாச்சல் பிரதேசம்.
ம்.
ஆனா தொடர்ந்து அத்துமீறுதுன்னு பாக்குறப்ப china தான். அங்கேயும் எப்ப வேணா ஒரு முதல் போக்கு நிலவலாம் அப்படிங்கிறதான் அந்த மக்களுமே சொல்றாங்க.
ம். ஆமா. என்னதான் வந்து வெளியுறவுத்துறையில இருந்து ஒரு செய்தி தொடர்பாளர் வந்து தொடர்ச்சியா கண்டனம் சொல்லுவாங்க, பேரை மாத்தக்கூடாதுன்னு வெளியுறவுத்துறை அமைச்சரே சொன்னா கூட டிப்ளமேட்டிக்கா எந்த ஒரு மூவும் எடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா எல்லை தாண்டிய ஒரு விஷயத்த தொடர்ச்சியா china பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படிங்கும்போது அதுக்கு என்ன நம்ம பதில் வினை ஆற்றுறோம் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, ராகுல் காந்தி சொல்றது அவரு பல சதுர கிலோமீட்டர்களே அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் அவர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ஸோ அதுக்குமே தெளிவான பதில் இல்லை. பட் ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச் சொன்னாங்க பிரதமர் மோடிக்கு, அவர் தான் ஏதாவது பண்ணணும் அதுக்கு.
ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சு இருக்கான். இப்ப எல்லாருமே ஒரு கிண்டல் பண்றாங்க ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் இன்ச்சு அப்படின்ட்டு.
ம்.
அதை எப்படி நம்ம பாரத பிரதமர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அவரு அதை வந்து சொல்லுவாங்க.
ஓ, அது காங்கிரஸ்காரங்க ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. பட் அவர் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவரோட பொறுப்பு தானே. Senthilkumar P four three five seven இந்த யூடியூப் அக்கௌண்ட்ல இருந்து நம்ம நேயர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. துருக்கியில காங்கிரஸ் கட்சி அலுவலகம் இருக்கே, அதை பத்தி சொல்லுங்களேன், எதுக்கு நம்ம நம்ம நாட்டு கட்சிக்கு வெளிநாட்டுல எதுக்கு அலுவலகம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இந்திய மக்கள் அனைவரும் துருக்கியை புறக்கணிச்சிட்டு வராங்க அவங்கவுங்க வகையில, ஏன் அவங்க மூடலை அந்த அலுவலகத்தை அப்படிங்கிற கேள்வியை வந்து கேட்டிருக்காரு. இது போன வாரத்துல நேஷனல் லெவல்ல பெரிய டிபேட் ஆச்சு.
ஆமா,
நம்ம வந்து அதை பேசலை, ஏன்னா வந்து அது ஒரு ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறதுனால நம்ம தவிர்த்துட்டோம்.
இந்த ஃபேக் நியூஸுக்கு விதை போட்டது யாரு?
ம் யாரு அப்படின்னா அவரே தான்.
Nation wants to know.
அதான் அந்த அர்னாப் கோஸ்வாமி அவர் அந்த ரிபப்ளிக் டே டிவி டிபேட்ல தான் வந்து இதை சொல்றாரு. இந்த மாதிரி மக்களே தெரிஞ்சுக்கங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன், துருக்கியில ஒரு ஆஃபீஸ் இருக்கு காங்கிரஸுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதோட போட்டோஸ்லாம் கூட போட்டாங்க. அந்த போட்டோஸ்ல என்ன இருக்குன்னா, அஹ், இஸ்தான்புல் காங்கிரஸ் சென்டர் அப்படின்னு அதுல போட்டிருக்கு அந்த பில்டிங்ல. இதுதான் வந்து காங்கிரஸோட அலுவலகம்னு அவர் சொல்ல, அதை வந்து பாஜகவோட IT wing தலைவர் அமித் மால்வியா அவர் வந்து நிறைய ஃபேக் நியூஸஸ் முன்னாடியும் போட்டிருக்காரு, இதையும் எடுத்து போட்டாரு.
ம்.
போட்டுட்டு பாருங்க மக்களே, நம்மெல்லாம் வந்து துருக்கியை புறக்கணிச்சிட்டு இருக்கோம், பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு, இவங்களை பாருங்க அங்க போய் ஆபீஸ்லாம் திறந்து வச்சிருக்காங்க, இவங்க பாகிஸ்தானோட நேரடியா கனெக்டட்னு சொல்லி பாஜக காரங்க எல்லாமே அந்த போஸ்ட்டுக்கு கீழே பயங்கரமான கமெண்ட்ஸ்லாம் வந்தது. கடைசியில பார்த்தா அது ஒரு ஃபேக் நியூஸ்ங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சு ரிப்பப்ளிக் டிவியே வந்து ஆஹ் நாங்க வந்து அப்பாலஜி தெரிவிச்சுக்கிறோம், அது வீடியோ எடிட்டரோட தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல பழிய போட்டாங்க.
வீடியோ எடிட்டர் சொல்றாருன்னா இப்ப அர்ணாப் கோஸ்வாமியான்னு சொல்றாரு. இவர் நம்ம வீடியோ எடிட்டர் மேல பழிய போட முடியுமா?
சொல்றாரு.
நேரில் கேள்வி கேட்க மாட்டாங்களா? நீங்க என்னடா பண்றீங்க அங்கிட்டு?
அதான் அந்த மாதிரி ஒரு அப்பாலஜி நாங்க வந்து இப்படி பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொல்லி முடிச்சுட்டாங்க. இருந்தாலும் அது என்ன அப்படின்னா, அந்த இஸ்தான்புல் காங்கிரஸ் சென்டர் அப்படிங்கிறது அங்க உள்ள ஒரு கன்வென்ஷனல் சென்டர். கன்வென்ஷனல் சென்டர்னா இப்போ ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் நடக்குது இல்ல எக்ஸிபிஷன் நடக்குதுன்னா அங்கே வந்து நடக்கும். நம்ம இங்க சென்னையில ட்ரேட் சென்டர் இருக்கு, அங்க வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும், ஒரே நேரத்துல நிறைய பில்டிங்ஸ்ல நிறைய விஷயங்கள் நடக்கும்ல. அந்த மாதிரி ஒரு கன்வென்ஷனல் சென்டர் தான் அது. அதை வந்து இவங்க வந்து காங்கிரஸ் சென்டர்னு காங்கிரஸ்னு வந்தோடனே எழுதிட்டாங்க.
அவ்வளவுதான். காங்கிரஸ்ன்னு எந்த நாட்டுல இருந்தாலுமே அது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு தொடர்புடையதுதான்.
அதுதான், அதனாலதான் இப்ப காங்கிரஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிக்காகோல காங்கிரஸ் ஹோட்டல்னு ஒண்ணு இருக்கான் பாருங்க, எங்க எங்க சொத்து இதை விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிருக்காங்க. இன்னும் ஒரு படி மேல போய் யூஎஸ்ல அந்த ஃபெடரல் கவர்மெண்டோட அந்த அசம்பிளி யூஎஸ் காங்கிரஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இதுவும் எங்க பில்டிங் தான், இதை போடாம விட்டீங்களேன்னு அர்னாப் கோஸ்வாமியையும் அமித் மால்வியாவையும் டேக் பண்ணி பயங்கரமா கலாய்ச்சிட்டு இருந்தாங்க.
ம். ஆனா அது புரிஞ்சுக்க முடியுது நம்மளால. இப்ப கராச்சி பிஸ்கட் தெரியும்ல, அந்த பேக்கரி கடையே கராச்சி பாகிஸ்தான் தான் நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த கடையை போய் முற்றுகிட்டாங்க, நம்ம வந்து பார்த்தோம்.
ம். ஆமா ஆமா,
அதனால ஒரு பேரை பார்த்தாலே இதோடைய எல்லாத்தையும் கிரகிக்கிற பவர் வந்து பிஜேபி காரங்களுக்கு இருக்கு போல தெரியுது.
மைசூர் போண்டால மைசூர் ஏன் இல்லைன்னு கேட்பாங்க போல.
அடுத்த ஸ்டெப்பு, முதல் ஸ்டெப்பு பேர்ல தான் போப்பாங்க, அடுத்த ஸ்டெப்பு மைசூர் போண்டாலையா மைசூர் இல்ல.
ஆஹ் ஆஹ் இந்த மாதிரி போவாங்க போல. இப்போ வந்து போனதுல என்ன ஆயிடுச்சு, கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட் நாங்க இங்க வந்து ஃபேக் நியூஸ் போட்டீங்கன்னா பாத்துக்கிட்டே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஏ ஒன்னா அமித் மால்வியாவையும் ஏ டூவா அர்னாப் கோஸ்வாமியும் சேர்த்திருக்காங்க.
ம்.
ஸோ இந்த வழக்கை நீங்க எதிர்கொண்டே ஆகணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அவர் வரமாட்டாரு அர்ணாப் கோஸ்வாமி, வீட்லயே உட்காந்து பாப்பாரு.
ஏற்க-
நேஷன் ஒன்ஸ் டு நோ, அது வீடியோ காட்சியெல்லாம் பார்த்தோம்ல.
ஏற்கனவே அரெஸ்ட் ஆகி கூட்டிட்டு போனாங்க. பாப்போம் இப்ப என்ன பண்றாங்கன்ட்டு கர்நாடகா கவர்மெண்ட்.
அரசியல் செய்தியே பேசுறீங்க, கொஞ்சம் டெக்னாலஜி செய்தியும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கணேசன் வந்து கேட்டிருக்காரு.
ம்
ஆமா, உலகம் எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்ப ரொம்ப ரேப்பிடா ரொம்ப வேகமா வந்து மாறிக்கிட்டு இருக்கிறதும் AI தொழில்நுட்பம் வந்ததுனால சொல்லவே வேணாம். இப்ப கூட ஐபிஎம்ல ஆறாயிரம் பேர் லே ஆஃப் பண்ணிருக்காங்க.
ம் ஆமா, ஏஜென்ட்டு.
ஹெச்ஆரே இப்ப கிடையாதான், ஹெச்ஆர் வேலை முழுக்க AI வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுச்சு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம சொல்லிட்டு இருந்தோம், டாக்டர் ரீப்ளேஸ் பண்ண போது, அட்வொகேட் ரீப்ளேஸ் பண்ண போது, ஹெச்ஆர் ரீப்ளேஸ் பண்ண போகுதுன்னு.
ம்
இப்ப ஐபிஎம் மிகப்பெரிய ஒரு ஐடி நிறுவனம் அங்க வந்து மாத்திருக்காங்க.
ஆமா, எப்பயோ ஆரம்பிச்ச ஒரு நிறுவனம். அவங்க இப்போ உள்ள டெக்னாலஜியை வச்சு AI ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஏஜென்ட்ஸை வச்சு, ஏஜென்ட்ஸ்னா அந்த சாஃப்ட்வேர் அதுவே எல்லாமே பார்த்துக்குமா, லீவு அது பண்ற எல்லா விஷயங்களும் அதுவே பண்ணிடுமாமா.
ம். நம்ம நெருங்கிக்கிட்டே இருக்கு.
மனிதர்களுடைய வேலையை AI காலி பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத அண்மை காலமா நிறைய செய்திகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, டெக்னாலஜி சம்மந்தமும் நம்ம வந்து பேசலாம்.
ம்.
எனக்கு நிறைய நியூஸ் படிக்கிறப்ப போன வாரம் இந்த நியூஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. மும்மொழி கொள்கை இதெல்லாம் ஒரு பெரிய டாபிக் இந்தியாவில் வந்து போய்கிட்டு இருக்குல்ல.
ஆமா.
மூணு லாங்குவேஜ் வந்து படிக்கணும், அப்பதானே வந்து நம்ம அங்கே போக முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்கல்ல.
ம்.
இப்ப கூகுள் மீட்டு ஒரு புதுசா ஒரு விஷயத்தை அமல்படுத்திருக்காங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க.
ம். ஓகே.
அது என்ன அப்படின்னா, இப்ப நீ ஜ ஜப்பனீஸ்ல பேசுறேன்னு வச்சுக்கோங்க, நான் தமிழ்ல வேணும்னா அப்படியே லைவாவே டிரான்ஸ்லேஷன் பண்ணிடுது, ஏ டிரான்ஸ்லேஷன் மூலியமா, டிரான்ஸ்லேட்டர் வந்து மூலமாக.
ஓ! ம்ஹ்ம்.
அது வந்து இப்ப அமல்படுத்திட்டதா சொல்றாங்க. இப்போ அந்த AI சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க நேர்களுக்கு மட்டும் வந்து கொடுக்குறாங்களா அவங்க.
ம்.
அடுத்து எல்லாருக்குமே இந்த வருஷத்துக்குள்ள நான் கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்துச்சுன்னா
மும்மொழி கொள்கை.
லாங்குவேஜுங்கிற பேரியரே உடைச்சிருச்சு டெக்னாலஜி.
ம்.
இப்போ நம்ம எப்பயாவது நம்ம ஸ்பெயின் போறோம் இல்லை ஜெர்மன் போறோம் அப்படின்னா அந்த மொழி
கூகுள் கால்ல கால் கால் பண்ணுங்க. கூகுள் மீட்ல நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு சொல்லலாம்.
ஆஹ் கூகுள் மீட்ல கால் பண்ணி தெளிவா பேசலாம், பிசினஸ் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நடுவுல ஒரு இடைத்தரகருன்னு ஒருத்தர் தேவையில்லாம போயிடும், டிரான்ஸ்லேட்டர்னு ஒருத்தர் தேவையில்லாம வந்து போயிடும்.
பண்ணலாம். ம்.
அந்த மொழி நம்ம மொழி மட்டும் தெளிவா தெரிஞ்சு வச்சிருந்தாலே எந்த மொழியில வேணாலும் வந்து பேசலாங்க மாதிரி ஆயிடும்ல அது.
ம்.
ம்
ஆமா. இதெல்லாம் வந்து ஆனா வந்து ப பேங்க்லலாம் சண்டையெல்லாம் பார்த்தோம் கர்நாடகால. நான் ஹிந்தியில தான் பேசுவேன், கன்னடத்துலலாம் பேச மாட்டேன்னு மொழிய வச்சு ஒரு பிரச்சனை போயிட்டே இருந்தாலும், இது அதெல்லாம் உடைச்சிட்டு இருக்கு இந்த AI டெக்னாலஜி.
ஆமா. இல்ல இப்ப கூகுள் மீட்டுன்னு நம்ம வந்து சொல்றோம்ப்பா, வேற எந்த டெக்னாலஜி வேணா நடுவுல ஒரு டிவைஸ் மட்டும் வச்சுக்கிட்டு
chat gpt நம்ம கேட்டா கூட அது வேற மொழியில மாத்தி குடுத்துரும். பேசி ஆடியோ அனுப்பிச்சா.
அதுவும் அதுவும் இன்னும் chat gpt தானே பண்ணுது. இப்ப நம்ம தொடர்ந்து நிறைய தமிழ் செய்தியில வந்து படிக்கிறோம்.
ம்.
நம்ம இங்கிலீஷ்ல வந்து கேட்டா கூட தமிழ் செய்தி தான் அதிகமா படிக்கிறான் அவன், தமிழே சொல்லுவான், தமிழே சொல்லுது, அது. நான் தமிழே கேட்கவே இல்லை அதை.
<laughs> ஆ. ஆமா.
அந்த அளவுக்கு நம்மளை புரிஞ்சு டியூன் பண்ணிக்குது அது அதுவே.
ம்.
அதெல்லாம் அதிர்ச்சியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரி, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு இந்த கூகுள் மீட்டு. இந்த லாங்குவேஜ் பேரியரே உடைக்குது, உலகம் இன்னும் ரொம்ப நெருக்கமாகுதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்தான்.
ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, நம்ம இந்த chat gpt பத்தி பேசுறோம், அப்ப கூட சொன்னோம். அதே மாதிரி டீப் சீக் சொல்றோம், china வோடது, சாட் ஜிபிடி அமெரிக்காவோடது, ஆஹ் ஜெமினி வந்து கூகுளோடது.
ம்.
இப்ப இதெல்லாம் சேர்த்து ஒரு ஆப் ஒன்று இருக்கு, பூ பிஓஇ.
ம். ஓ! ஓகே.
இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு அஜெண்டா இருக்கும். china காரன் என்ன பண்ணுவோம் நம்ம வந்து தெரியும். இப்போ நம்ம வந்து பேசணும் arunachal pradesh போட்டு பார்த்தா அது வந்து என்ன தரும்னு நமக்கு தெரியுது டீப் சீக் இப்பவே.
ஆமா. பேர பேர குடுத்துட்டுரும். ஆ.
ஆஹ் ஆனா இது என்ன பண்ணுதுன்னா எல்லாத்தையும் இந்த நாலு ஏஐலையும் என்ன வருங்கிறத தொகுத்து அது ஒண்ணு இதா தனியா தனியா வந்து அது ஒரு ஆன்சர் வந்து கொடுக்குது. அது உள்ளடக்கிய எல்லா ஏஐயும் உள்ளடக்கிய ஒரு ஆப் இது, தனித்தனியா வச்சுக்க தேவையில்லை.
ம்ஹ்ம். அந்த அளவுக்கு ஓகே. ம்.
அது நமக்கு வேணும்னா கிளிக் பண்ணா அது மட்டுமே கொஞ்சம் என்லார்ஜ் ஆகி வரும். இப்போ சாட் ஜிபிடில மட்டும் ஆன்சர் என்ன வரும்னா அது மட்டும் கொஞ்சம் என்லார்ஜ் ஆகி வருது.
ஓகே.
இதுல நம்ம சேட் பண்ணலாம், வீடியோ பண்ணலாம், ஆடியோ பண்ணலாம், இமேஜ் பண்ணலாம், எல்லாமே இந்த பிஓஇங்கிற இந்த ஆப்ல வந்து பண்ணலாம்.
ஓகே. வேகமா வளர்ந்துகிட்டு இருக்கு.
டெக்னாலஜி பத்தி பேசணும்னு ரொம்ப ஆசை தான், டெய்லியுமே பேசணும்னு எங்களுக்கு ஆசை தான், நிறைய செக்மெண்ட் கூட கொண்டு வரணும்னு எங்களுக்கு ஆசை தான். ஆனா அந்த அரசியல்வாதிகளோட அட்ராசிட்டினால அதெல்லாம் நம்ம பேச முடியாம இருக்கு.
ம். அது ஏதாவது AI ரீப்ளேஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா? அரசியல்
அதெல்லாம் அது ரொம்ப ஆபத்தானதான்ப்பா.
ஆமா, ஆமா.
இப்போ நெக்ஸஸ்ங்கிற ஒரு புக்கை வந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் கூட அதை படிச்சு முடிக்க முடியல, லென்த்தா போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது ரொம்ப பெரிய புத்தகமா இருக்கனால அதுல வந்து சொல்றாங்க, ஏங்கிறது ஒரு ஆபத்தானதுதான்.
ம்.
அது நம்ம ஒரு கொடுங்கோலன். இப்ப ஹிட்லர் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் தான் இருப்பாப்புல, இறந்து போயிடுவாரு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இது அழிக்கவே முடியாத ஒரு கொடுங்கோலனை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோங்கிறத மட்டும் எப்பயும் மனசுல வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம். ஓகே. சரி அப்ப.
அதையும் நம்ம அடிக்கடி வந்து ஞாபகப்படுத்த வேண்டியதா இருக்கு.
ம். ரஞ்சனிங்கிற நேயர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, சசி தரூரை வச்சு பாஜக கேம் ஆடுதுன்னு சொல்றீங்களே, அவ்வளோ பெரிய அரசியல்வாதியா அவரு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
இது போக நிறைய பேர் வந்து சசி தரூரை அவர் பாஜக ஆளு இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் திட்டி வந்து நம்ம பேசின அன்னைக்கு வந்திருக்கு. அவரோட ஒய்ஃப் பத்தி நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. ஸோ அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, பெரிய ஆளா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அவர் பெரிய ஆள் தானே.
ம்.
ஏன்னா மல்லிகார்ஜுன கார்கே இப்ப காங்கிரஸ் தலைவர் இருக்கிறதுக்கு காரணம் சசி தரூர் தான்.
ஆமா, வேட்பு மனுவை தூக்கிட்டு வந்தார்ல.
ஏன்னா ஒருத்தர் வெற்றி பெறணும்னா ஒருத்தர் ஆப்போசிட்ல நிக்கணும்லப்பா, அதுக்கு வந்தாருல சசி தரூர்.
ஆ. ஆனா ஆனா அமோகமா வெற்றி பெற்றாரு மல்லிகார்ஜுனா கார்கே.
ம்.
ஆஹ் இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, அவர் கையில கட்சி போயிருந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க, அவர் தலைவரா இருந்திருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி
இணைச்சிருப்பாரு பிஜேபியோட காங்கிரஸ.
அப்படின்னு வந்து சிலர் சொல்றாங்க. சரி, அவரோட அந்த விஷயம் திரும்ப வருவோம். என்ன அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர், இந்த பயங்கரவாத தாக்குதல், பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துரைக்கிறதுக்காக ஒரு முப்பத்தி மூணு நாடுகளுக்கு ஏழு குழுக்களை அனுப்பி வைக்கிறதுக்கு மத்திய அரசு வந்து திட்டமிட்டு இருந்தாங்க. ஏழு குழுக்களுக்கும் ஏழு எம்பிக்களை தலைவராகவும் போட்டிருந்தாங்க. அதுக்கு கீழே நிறைய எம்பிக்களும் இருந்தாங்க. அவங்கெல்லாம் தான் வந்து இப்போ போயிருக்காங்க வெளிநாட்டுக்கு. ஸோ இதுல என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து மத்திய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஃபோன் பண்ணியிருக்காரு மல்லிகார்ஜுனா கார்கே ராகுல் காந்திக்கு. ஏன்னா மக்களவையில இவர் தான் எதிர்கட்சி தலைவர். அவர் மா ரிஜிஜு வந்து கால் பண்ணியிருக்காரு.
ரிஜிஜு.
அவர் மாநிலங்களவைக்கு எதிர்கட்சி தலைவர் கார்கேனால நீங்க ஒரு நாலு பேரை சொல்லுங்க காங்கிரஸ் எம்பிக்கள், நாங்க வந்து அவங்கள அனுப்பி வைக்கலான் இருக்கோம், இந்த மாதிரி ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அவங்க நாலு பேரை, ஆமா அவங்க வந்து ஆனந்த் சர்மா, கௌரவ் கோகாய் உள்ளிட்ட நான்கு எம்பிக்கள் பேரை வந்து கொடுக்குறாங்க.
ம். ஹாப்பி ஆயிட்டாங்க எதிர்கட்சி, சூப்பர் நம்மளை மதிக்கிறாங்களே அப்படின்னு.
ஆனா அந்த நாலு பேரையும் விட்டுட்டு வேற நாலு பேரை செலக்ட் பண்றாங்க. அதுதான் வந்து சசி தரூர், மணிஷ் திவாரி, ஆஹ் இந்த மாதிரி நாலு பேர் வந்து சல்மான் குர்ஷித்னு சொல்லிட்டு நாலு பேரை வந்து அவங்க வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தோம்னா இது மிகப்பெரிய ஒரு நாரதர் வேலை. பாஜக வந்து எங்கள்கிட்ட கேட்டது வேற, ஆனா சொன்னது வேறன்னு சொல்லி ஜெய்ராம் ரமேஷ் வந்து சொல்றாரு. அவர் அது மட்டும் சொல்லாம காங்கிரஸ் கட்சியில இருக்கிறது வேற, காங்கிரஸ் கட்சிக்காகவே இருக்கிறது வேற அப்படின்னு சொன்னாரு. இதை வந்து சசி தரூர் தான் குத்தி காட்டுறாரு அப்படின்லாம் வெளிப்படையா பேசினாங்க. இதனால வந்து என்னன்னா, சசி தரூர் வந்து கொஞ்சம் சமீப காலமா மட்டும் இல்லாம ஆரம்பத்துல இருந்தே அவர் வந்து மோடியை வந்து பாராட்டியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாராட்டி அவரோட செய்தி தொடர்பாளர் பதவி வந்து பறி போயிருக்கு.
ம்.
இப்பயுமே ரீசெண்டா இந்த காங்கிரஸ் வந்து நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருந்தாங்க. பகல்காம் தாக்குதல்ல ஏன் பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டுச்சு, ஏன் வந்து மோடி அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வரல, அமெரிக்காவுக்கு ஏன் பதிலடி கொடுக்கல அப்படின்னு நிறைய கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் பாராட்டிட்டே இருந்தாரு சசி தரூர்.
ம்.
சிறப்பா கையாண்டிருக்காங்க, ஆபரேஷன் சிந்தூரை பிரதமர் மோடி சூப்பரா நடத்தி முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டே இருந்தோன்னே,
ஆமா, அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுல கூட விக்ரம் மிஸ்ரி வந்தப்ப இவரோட பதில் எல்லாமே திருப்திகரமா இருக்கு அப்படின்னு முதல்ல சொன்ன சசி தரூர் தான்.
ஆமா அதனால வந்து இவர் என்ன இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு காங்கிரஸ்குள்ளேயே ஒரு சலசலப்பு இருந்த டைம்ல தான் அவரை செலக்ட் பண்ணி ஒரு குழுவுக்கு தலைவரா போட்டாங்க பாஜக.
அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு கட்சிக்குள்ள Kerala காங்கிரஸ்லாம் ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு. இதுக்காக தான் பாஜக செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கேட்கறத கேட்டு கேட்கும் போதே வந்து இந்த நாலு பேரை அனுப்புனா நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம், நீங்க பரிந்துரைக்கிறீங்களான்னு கேட்டிருக்கலாம். நீங்க நாலு பேரை கொடுங்கன்னு கேட்டுட்டு இவங்களே வந்து கட்சி தலைமைக்கே சொல்லாம நாலு பேரை உடனடியாக அறிவிச்சிட்டாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து கட்சி கட்டமைப்பு எவ்வளவு பலவீனமா இருக்கு, உட்கட்சி பூசல் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் இதை பண்ணியிருக்கணும் பாஜக அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்றாங்க.
அதுலயும் ஒரு அரசியல் பண்றாங்க பிஜேபி.
அதுலயும் வந்து அரசியல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இப்ப பிஜேபிக்கு வந்து என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, சரி Shashi Tharoor ஏன் கூடாது, அவர் வந்து முப்பது வருஷம் ஐநால வேலை பார்த்திருக்காரு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் வெளியுறவுத்துறையில இணையமைச்சரா இருந்திருக்காரு, வெளியுறவுத்துறை அந்த நாடாளுமன்ற குழுவுக்கும் தலைவரா இருந்திருக்காரு, வெளியுறவுத்துறையில ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் தான் அவரு, அவரை நீங்க ஏன் பரிந்துரைக்கல, அவரை அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னு தான் கேள்வி கேட்கறாங்க.
ம்.
அவருக்காக இவங்க ரொம்ப கொந்தளிச்சிட்டு இருக்காங்க பிஜேபியில இருந்து.
ஆக்சுவலி இவங்க தான் காங்கிரஸ் தான் அவருக்கு ஆதரவா தெரிவிக்கணும். இப்ப பிஜேபி ஒருத்தருக்கு இவ்வளவு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னா டவுட் வருமா வராதா?
அதுதான் அவர் வந்து அங்க இருந்து ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்காருன்னா ஒரு பேச்சு இருக்கு பிஜேபிக்கு. ஆனா வந்து இவரை ஏன் பரிந்துரைக்கல அப்படிங்கிறதுக்கும் ஒரு அரசியல் இருக்கு, காங்கிரஸ்குள்ளே அரசியல் இருக்கு. என்ன மேட்டர்னா, Kerala ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. அதுல கா ராகுல் காந்திக்கு மிக மிக நெருக்கமான காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால், அவர் Kerala வை சேர்ந்தவர்.
ம்.
அவர் வந்து நம்ம முதல்வர் வேட்பாளருங்கிற ரேஞ்சில் அவர் ஒரு வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. இந்த பக்கம் இவரும் ஒரு வண்டியை பேரலா ஓட்டிட்டு இருக்காரு Shashi Tharoor.
ம்.
என்னன்னா அவர் வந்து அவருக்கும் முதல்வர் ஆசையெல்லாம் இல்லாம இருக்குமா, நாலு முறை எம்பியா இருந்துட்டேன், நான் ஒரு தடவை ஆண்டுக்கிறேங்கிற மாதிரிதான்.
என்ன, எல்லாருக்குமே இருக்கும்பா.
அதான் எல்லாருக்குமே இருக்கும், இவருக்கு இல்லாம இருக்குமான்றேன்.
ஆமா.
அதனால வந்து இவருக்கும் இருக்கு. இவருக்கு இருக்கிறதுனால இவரை வந்து டவுன் பண்றதுல அவங்க வந்து கே சி வேணுகோபால், ஜெய்ராம் ரமேஷுக்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுனால ராகுல் காந்தி கிட்ட இவரை பத்தின செய்திகள்லாம் வேற மாதிரி போகுதுன்னு சொல்றாங்க. ஸோ அதனால தலைமை வந்து இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமே வச்சிருக்காங்க. நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, அப்ப நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இவர் ஒரு மூ அப்பப்ப வந்து இவரை பினராயி விஜயன் கவர்மெண்ட் சூப்பரா கவர்மெண்ட் நடத்துறீங்க, ஏன்னா எதிர்கட்சி நாங்க பேசிட்டு இருப்பாங்க Kerala ல, அவரை பாராட்டுறது, மோடியை பாராட்டுறது, இப்படிதான் வந்து இவரோட அரசியல் இருந்திருக்கு.
அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்துறாரு சசி தரூர்.
ஆமா, பயன்படுத்திட்டு இருக்காரு. சரி, இவருக்கு செல்வாக்கு இருக்கா, இவர் அவ்வளவு பெரிய அரசியல்வாதியான்னு கேட்டிருக்காங்கல்ல. நான்கு முறை வந்து எம்பி ஆயிருக்காரு திருவனந்தபுரம் அந்த தொகுதியில. இது காங்கிரஸோட வாக்குகள் மட்டும் இல்ல, இவருக்கும் ஒரு வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவரோட போஸ்ட் எல்லாம் நம்ம அந்த சோசியல் மீடியால எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப முற்போக்கான நிறைய கருத்துக்கள்லாம் அவர் போட்டுட்டே இருப்பாரு. இது அங்க Kerala ல உள்ள அந்த மைனாரிட்டி இளைஞர்கள் மத்தியில, கிறிஸ்தவ இஸ்லாமிய இளைஞர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்லாம் இவர் பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. அதே நேரத்துல அந்த நாயர் கம்யூனிட்டி, அது கொஞ்சம் பொலிட்டிக்கலி ஒரு பவர்ஃபுல் கம்யூனிட்டியா அங்க இருக்காங்க Kerala ல.
ம்.
ஸோ அவங்க மத்தியிலையும் இவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால இவருக்கு தனியா ஒரு ஃபோர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஓரளவுக்கு.
ம்.
ஏன்னா இப்போ வந்து இவர் மேல ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னா, ஏன்னா தொடர்ச்சியா பாராட்டிட்டே இருக்காரு, ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னா கட்சிக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அடுத்த ஆட்சி அமைக்க போறது நம்ம தான் அப்படின்னு நம்புறாங்க. பினராயி விஜயன் தொடர்ந்து ரெண்டு முறை இருந்துட்டாரு. நிறைய அதிருப்தி, இந்த தங்க கடத்தல் கேஸ் அது இதுன்னு நிறைய அதிருப்தி வந்ததுனால நம்ம தான், ஏன்னா அங்க இருமுனை போட்டி தான் எப்பயும், பாஜக பெரிய சீன் இல்லைங்கிறதுனால ஈஸியா காங்கிரஸ் வந்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது நம்ம சசி தரூர் மேல வந்து நடவடிக்கை எடுக்க வேணாம் அப்படின்னு வந்து அவங்க இப்போதைக்கு நினைக்கிறாங்களாம்.
ம்.
பட் ஓகே, போக போக தான் தெரியும். அவர் வந்து ரெண்டு கட்சியிலையும் துண்டு போட்டு வச்சிருக்க மாதிரி தான் இருக்கு நமக்கு பார்க்கும்போது. இங்க இடதுசாரிகள் கிட்டையும் பாஜக கிட்டையும் அப்பப்போ பாராட்டி, ஆஹ் பாஜக பக்கம் போனாலும் அங்க Kerala ல
இடதுசாரி பக்கம்லாம் போக மாட்டாரு. அவர் பாக்குற அவர் பாக்குறவே முதலாளி மாதிரி தானே இருக்காரு. தொழிலாளி வர்க்கத்துக்கிட்ட போவாரா அவரு?
போவாராங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு ஐநால இருந்து வரும்போது அவங்களும் கூப்பிட்டுருக்காங்க, நீங்க எங்க கட்சியில சேர்ந்துக்கலாங்கிற மாதிரி. ஸோ தெரியல அவர் என்ன பண்ணுவாருன்னு அவருக்கு தான் தெரியும் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ம்.
இதுதான் சரி சசி தரூரை சுத்தி நடக்கிற அரசியல்.
ஓகே, இந்த வாரம் கமெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக நாலு கேள்விக்கு சொன்னோட டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம்னு நாங்கள் வந்து நம்புகிறோம். உங்களுடைய ஆதரவுக்கு எப்போதும் ஒரு பெரிய நன்றி.
நன்றி.
தங்கமயில் வழங்கும் பிக் பாக்ஸ் ஆஃபர். தங்கத்துக்கு வெள்ளி சேதாரத்தில் தள்ளுபடி. ஒரு கிராம் தங்கம் வாங்கினால் நானூறு ரூபாய் வரை தள்ளுபடி என வகை வகையான ஆஃபர். இச்சலுகை ஜூன் ஒன்றாம் தேதி வரை மட்டுமே.